Hi friends, இன்றைக்கி நம்ம ஷேர் மார்க்கெட் பற்றி பார்ப்போம். ஷேர் மார்க்கெட்னா உலகமய மக்களின் ஒரு பகுதி. Share market is the aggregation of buyer and seller. எல்லா நாட்டிலையும் ரெண்டு ஷேர் மார்க்கெட் பிளாட்ஃபார்ம் இருக்கும். அதே மாதிரி இந்தியாலையும் ரெண்டு பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஒன்று NSE அண்ட் இன்னொன்று BSE. நம்ம பிஎஸ்சினா என்னன்னு பார்ப்போம். இந்தியாவில் more than five thousand plus companies இருக்குது. அதோட ஆவரேஜ் இண்டெக்ஸ் வேல்யூ தான் நம்ம சென்செக்ஸ்ன்னு சொல்லுவோம். BSE எஸ்டாப்ளிஷ் பண்ண வருஷம் எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ். ஏஷியாலே ஃபர்ஸ்ட் stock எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. இதில் ஒவ்வொரு ட்ரேடும் சிக்ஸ் மைக்ரோ செகண்ட்ஸில் நடக்கும். இதுதான் வேர்ல்ட்லேயே லெவன்த் லார்ஜஸ்ட் stock எக்ஸ்சேஞ்ச். NSE யை பற்றி பார்ப்போம். NSE யை எஸ்டாப்ளிஷ் பண்ண வருஷம் nineteen ninety two. Nifty fifty தான் NSE யோட இண்டெக்ஸ். இந்தியாவில் இருக்க டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸோட ஆவரேஜ் இண்டெக்ஸ் வேல்யூ தான் nifty. NSE யில் equity, equity derivatives, debit and currency derivatives இது மாதிரி செக்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. நம்ம இனி வரப்போகிற வீடியோவில் எஃப்என்டோ பற்றி அதிகமாக பார்ப்போம். உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் பற்றி கொஸ்டின் கேட்கணும்னு தோணுச்சுன்னா கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.